நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ராகுல் காந்திக்கு ஆப்பு வச்ச உச்ச நீதிமன்றம் ஜஸ்ட் மிஸ்ஸு, இல்லைனா ஜெயிலுக்கு போயிருப்பார் நம்ம ராகுல் காந்தி. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நேற்றுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லா ஊடகமும் வந்து ராகுல் காந்தி உண்மையான இந்தியனா அப்படின்ற கேள்வியை தான் எழுப்பி கொண்டு இருக்கின்றார்கள். நம்ம ராகுல் காந்தி அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு எதுக்கு போனாரோ அது நடந்திருக்கிறது, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் அது வச்ச பெரிய ஆப்பானது பாஜகக்காரங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக மாறி போச்சு. ராகுல் காந்தி எப்போதுமே வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க என்ன பேசுகிறாங்களோ அதை பிடிச்சிக்கிட்டு தான் தொங்குவார். நம்ம நாட்டு மீது அவருக்கு விசுவாசம் இருக்கிற மாதிரியே தெரியாது. அதனால் ராகுல் காந்தி அவர்கள் அந்நிய கைகூலி அப்படின்னு சொல்லிட்டு தான் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பாஜகவினர். ஏயா பாஜக எதிர்த்து பேசினா ஆன்டி இண்டியனா? உங்களை எதிர்த்து பேசவே கூடாதா? தேசபக்தர்கள் நீங்கள் மட்டும்தானா? அப்போ நாங்களாம் இல்லையா அப்படின்னு ராகுல் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினரை கலாய்ச்சி கொண்டே இருப்பார். இன்னைக்கு இந்தியாவினுடைய உச்சபட்ச அமைப்பாக இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமே வந்து நீ உண்மையான இந்தியனா இருந்தா சத்தியமா பேசியிருக்க மாட்ட அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு இனிமேலும் வந்து நம்ம நாட்டு இராணுவத்தை, நம்ம நாட்டை நேசிக்கக்கூடிய ஒரு எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இருந்தார்னா நல்லா இருக்கும். வெளிநாட்டிலிருந்து நம்ம நாட்டு மீது யாராவது குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா எங்கள் நாட்டு விஷயங்க நாங்கள் பார்த்துக்கிறோங்க, நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு பதிலடி கொடுக்க வேண்டும். அதாவது மோடி விமர்சிக்கிறாங்கன்னா வச்சுங்களேன், அதுக்கு பதிலடி கொடுக்க தேவையில்லை. ஆனால் நம்ம நாட்டுடைய நலனுக்கு எதிராக வெளிநாட்டிலேருந்து எவன் பேசினாலும் சரி, நம்ம நாட்டுக்கு ஆதரவாக தான் பேசணும். உள்நாட்டு விஷயங்களில் உள்நாட்டில் தான் பேசணும். அமெரிக்காவில் போய் உட்காந்துக்கிட்டோ இங்கிலாந்தில் போய் உக்காந்துக்கிட்டோ மாணவர் சந்திப்பு, யூனிவர்சிட்டிக்கு போகிறேன், கருத்துரிமை, கருத்தரங்கம் இப்படிலாம் போய்கிட்டு இந்தியாவுடைய உள்நாட்டு விவகாரங்களை வெளிநாட்டில் போய் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பார் நம்ம ராகுல் காந்தி. இதெல்லாம் தொடர்ச்சியாக வந்து உச்சநீதிமன்றமானது பார்த்துருக்கும் போல இருக்குது. அதனால தான் ஏதோ ஒரு வழக்கில் சிக்கட்டும், வெளுத்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம இராணுவ வீரர்கள் தொடர்பாக, நம்முடைய கல்வான் எல்லை தொடர்பாக, ஆளும் அரசாங்கம் தொடர்பாக அவர் வைத்த கருத்துக்கு அற்புதமான கருத்தை தெரிவித்து நம்ம ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆப்பு வச்சிருக்குது. 2022 ராகுல் காந்தி அவர்கள் தெற்கிலிருந்து வடக்க, கிழக்கிலிருந்து மேற்க என்று சொல்லிவிட்டு பாரத் ஜோடோ யாத்திரை நடத்துகிறாராம். இந்த பாரத் ஜோடோ யாத்திரை மூலமாக இந்தியாவை ஒருங்கிணைக்கிறாராம். அதனால தான் ஒற்றுமை யாத்திரை போனாராம். இப்படி ஒற்றுமை யாத்திரை போகின்ற போது டெல்லியில் பத்திரிகையாளர்கள் 2022 டிசம்பர் போது கேள்வி ஒன்றை கேட்கின்றார்கள். பாரத் ஜோடோ யாத்திரையானது ஏகப்பட்ட சர்ச்சையில சிக்குதே ஏங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போடுவாங்க செய்தியாளர்கள். அதுக்கு ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பாரத் ஜோடோ யாத்திரை பற்றி தான் நீங்கள் கேட்பீங்க. கல்வான்லையும் சரி, அருணாச்சல பிரதேசத்துலையும் சரி, நம்முடைய இந்திய இராணுவத்தை சீனாக்காரனுங்க அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க, அதை பற்றி கேட்க மாட்டேன். அருணாச்சல பிரதேசத்துலையும் கல்வான்லையும் நம்ம இடத்த அவனுங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டானுங்க, அதை கேட்க மாட்டீங்க. கல்வான்ல 2000 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு சீனாக்காரன் பிடிச்சிக்கிட்டான், அதெல்லாம் கேட்க மாட்டீங்க. பாரத் ஜோடோ யாத்திரையில் என்னங்க பிரச்சனை? பிரிவினைவாதிகளையே தொடர்ச்சியாக சந்திச்சுக்கிட்டே வரீங்களே, நீதிமன்றத்தால் அவங்கெல்லாம் தண்டிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஜாமீன் வழங்கி வெளியே உலாவிட்டு இருக்காங்க. இப்படி குற்றம் சுமத்தப்பட்டவர்களே கட்டி அணைத்து கொண்டு பாரத் ஜோடோ யாத்திரை என்ன அர்த்தம்? இந்திய தேசத்துக்கு எதிராக, தேசிய ஒற்றுமைக்கு எதிராக தேசப்பற்று இல்லாதவர்களெல்லாம் இன்னைக்கு கருத்துரிமை என்ற போர்வில் உங்களுடன் சேர்ந்து நடந்து வருவது இது பாரத் ஜோடோ யாத்திரையா இல்ல இந்தியாவை பிரிக்கின்ற யாத்திரையா? கருத்துரிமை என்றால் ஒரு அளவில்லையா அப்படின்னு அன்னைக்கு பத்திரிகையாளர்கள் பிரிவினைவாதிகளா தேடி தேடி சென்று நம்ம ராகுல் காந்தி அவர்கள் கட்டிப்பிடித்து கொஞ்சம் குழாவியதை பத்திரிகையாளர்கள் அன்னைக்கு கேட்டாங்க. அதுல கோபம் அடைந்து தான் எல்லையை கேட்க மாட்டீங்க, அருணாச்சல பிரதேச பிடிச்சிட்டான், கல்வானை பிடிச்சிட்டான், நம்ம ராணுவ வீரர்களை தொடர்ந்து தாக்கி கொண்டே இருக்கின்றார்கள், எல்லையில் அடி வாங்குறாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு வார்த்தையை விட்டுட்டார். நம்ம ராணுவ வீரர்கள் மீது நம்பிக்கை இருந்தா இந்த ராகுல் காந்தி சீனாக்காரனுக்கு நம்ம ராணுவ வீரர்கள் என்ன மாதிரி பாடம் புகட்டி கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? ஓட ஓட அடிச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? இங்க ஆளுகின்ற அரசாங்கம் வந்து சரியில்லை, ஆனா எல்லையில இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் நம்முடைய எல்லை தெய்வங்கள், எல்லையை காக்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு ராணுவ வீரர்களுக்கு ஆதரவா பேசியிருப்பாரு, தன்னம்பிக்கை ஊட்டும் விதமா பேசியிருப்பாரு. ஆனா சீனாக்காரன் வந்து நம்ம இந்திய வீரர்களை அடிச்சுக்கின்னு கொன்னுக்குன்னு இருக்கிறானா அதை பற்றி நம்ம கேட்கலையாம். இது தொடர்பாக முன்னாள் ராணுவ அதிகாரி லக்னோவில் இருக்கக்கூடிய எம்பி எம்எல்ஏக்களுடைய நீதிமன்றத்தில் போயிட்டு பாருங்க, ராகுல் காந்தி நாட்டையும் கேவலப்படுத்துறாரு, ராணுவ வீரர்களையும் கேவலப்படுத்துறாரு, இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ராணுவத்தை அவமதித்துக்காக வழக்கு தொடுக்கிறார். இந்த வழக்கை எதிர்த்து ராகுல் காந்தி அவர்கள் லக்னோ நீதிமன்றத்துக்கு வருகின்றார். லக்னோ உயர் நீதிமன்றத்தில் நம்முடைய ராகுல் காந்தி அவருடைய மனுவானது தள்ளுபடி செய்யப்படுது. உடனடியாக உச்ச நீதிமன்றத்துக்கு வருகின்றார். உச்ச நீதிமன்றத்தில் நீதியரசர் தீபங்கர் தத்தா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் எஸ் மசி இவங்க அமர்வில் விசாரணைக்கு வருது. அப்படி விசாரணைக்கு வருகின்ற போது ராகுல் காந்தி அவர்கள் இப்படி பேசலாமா? ஒரு உண்மையான இந்தியராக இருந்தால் இப்படி பேச முடியுமா? எதன் அடிப்படையில் அவர் பேசுகிறாரு? எல்லையில் 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு சீனாகரம் பிடிச்சிட்டான்னா ஆதாரம் இருக்குதா? இல்லை நிலத்தை பிடிக்கின்ற பொழுது நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் அந்த இடத்துல இருந்தாரா?
அவதூறு கருத்துக்களை நாட்டின் மீதும் இந்திய இராணுவத்தின் மீதும் பொறுப்பற்றதனமாக அவர் பேசலாமா? உண்மையான இந்தியரா இவரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அது மட்டும் கிடையாது, எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற முறையில் அவர் எங்கே பேசணும்? பார்லிமெண்ட்ல பேசணும். பொது வெளியில் எதற்காக பேசுகிறாரு? கேட்பாங்களா இல்லையா நீதியரசர்கள்? இந்த வார்த்தையை ஏன் கேட்டாங்க தெரியுமா? அதாவது ராகுல் காந்திக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவரும் மூத்த வழக்கறிஞருமா இருக்கக்கூடிய அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் வந்து, அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவருங்க, ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து வைக்கவில்லை என்றால் ஜனநாயகம் எப்படி தயக்கும்? அதனால இந்த கருத்து அனுமதிக்கப்படக்கூடியதுதான். அரசாங்கத்துக்கு எதிராக ஆவேசமா வைக்கின்ற கருத்து நாட்டினுடைய இராணுவத்துக்கு எதிராக, நம்ம நாட்டுக்கு எதிரானதாக இங்க கருத்துல கொல்லக்கூடாது அப்படின்னு வந்து அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் வந்து நீதியரசர்கிட்ட எதிர்கருத்தை வைக்கிறார். அதுக்கு நம்முடைய நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் பொது வெளியில என்ன கருத்து தெரிவிக்கணும், எந்த கருத்தை தெரிவிக்க கூடாது அப்படின்றது ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு தெரியவே தெரியாதா? கருத்துரிமை என்றால் எந்த அளவுகோல் என்று தெரியாதா? வாயில வந்ததெல்லாம் பேசலாமா? அப்படி இந்திய அரசியலமைப்பு சட்டமானது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? எதிர்க்கட்சி தலைவருக்கு எந்தவித நாட்டின் மீதும் பற்றோ பொறுப்போ எதுவுமே கிடையாதா? ஆளுகின்ற அரசாங்கத்தை விமர்சனம் செய்வது என்பது வேறு, நம்ம இராணுவத்தையும் நம்ம நாட்டையும் பற்றி பொது வழியில பேசுவது என்பது வேறு. மொத்தத்தில் எங்க எதை பேசணும் என்று நம்ம எதிர்க்கட்சி தலைவருக்கு தெரியாதா? இவர் உண்மையான இந்தியன் தானா அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் கேள்வி கேட்டாங்க. உடனடியாக அபிஷேக் மனு சிங்வி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மீது எப்ப பார்த்தாலும் சரி அவதூறு வழக்குகளே போட்டு அவரை முடக்கனா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதுதான் எது அவதூறு, எது நல்ல கருத்து, எது ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, இது எதிர்க்கட்சி தலைவருக்கு தெரியவே தெரியாதா? நாம் இப்படி ஒரு கருத்தை பேசுகிறோம், இது சட்டத்துக்கு விரோதமானது. நம்ம பேசின கருத்து எங்கேயாவது ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி எழுப்புன மாதிரி இருக்குதா? எதுவுமே இல்லையே. முழுக்க முழுக்க இராணுவம் பலவீனமாக இருக்குது என்பதை வெளிக்காட்டும் விதமாக தானே நீங்கள் பேசியிருக்கீங்க. ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது என்ன குற்றச்சாட்டு? இதில் அவதூறு வழக்கு போட்டிருக்காங்களா, இந்த அவதூறு வழக்கில் இருந்தால் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் உண்மையாக ஒரு இந்தியனாக இருந்தால் இப்படி பேசியிருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆதாரம் இருந்தால் கொடுங்க, ஆதாரம் இல்லை என்றால் அடக்கி வாசிங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பேசணுமோ அங்கே தாங்க பேசணும் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதனால தான் இந்த அவதூறு வழக்கில் அவருக்கு ஒரு 3 வாரங்களுக்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், கீழமை நீதிமன்றத்துடைய முடிவில் நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பிறகு ஏற்கனவே மோடி அவர்களை வந்து திருடன் என்று சொல்லிவிட்டோ என்னமோ தெரியல, ஏற்கனவே ஜாமீனில் தான் வெளியிருக்கின்றார். இந்த வழக்கும் கூட சேர்ந்து விசாரிக்கப்பட்டிருந்தால் இந்நேரம் ராகுல் காந்தி அவர்கள் ஜெயிலில் தான் இருப்பார். உச்ச நீதிமன்றமே வந்து இந்த வழக்குக்கு தடை விதிக்கவில்லை என்றால் வழக்கானது வேகமாக நடந்திருக்கும். ராகுல் காந்தியினுடைய நாவடக்குவதற்கு இதை விட வேற வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு நீதிமன்றமானது செமையாக கண்டித்து இருக்கும். ராகுல் காந்திக்கு எதிராக பல காட்டமான கருத்துக்கள் எல்லாம் தெரிவித்தாலும் கடைசியில் ராகுல் காந்தி மீது இருக்கக்கூடிய அவதூறு வழக்குக்கு இடைக்கால தடை விதித்திருக்கின்றார்கள். இந்த வழக்கை 3 வார காலம் தள்ளி வைத்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி நீ உண்மையான இந்தியனாக இருந்தால் பேசியிருக்க முடியுமா பொறுப்பற்ற தனமாக அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விக்கு யாராவது ஒருத்தர் எங்கிருந்தாவது வந்து அதுக்கு முட்டு கொடுப்பாங்க இல்லையா? அப்படிதான் ராகுல் காந்திக்கு ஆதரவாக பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்திருக்கின்றார்கள். அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவர். எதிர்க்கட்சி தலைவர் வந்து அரசாங்கத்தை ஆவேசத்துடன் கேள்வி எழுப்புவார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்பார். இந்தியாவில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைக்கும் ஆளுகின்ற அரசாங்கம் தான் பொறுப்பு. நாங்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் கேள்வி கேட்போம். ஆனால் எது நாட்டுக்கானது எது நாட்டுக்கு எதிரானது என்று நீதிமன்றம் முடிவு பண்ணக்கூடாது. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற அரசியல் களத்தில் இருந்து ஜனநாயக முறைப்படி செயல்படக்கூடிய நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய யாரோ 2 நீதியரசர்கள் வந்து ராகுல் காந்தி அவர்களை நீ உண்மையான இந்தியனா அப்படின்னு கேட்டு முடிவு செய்யக்கூடாது. நான் உண்மையான இந்தியனா இல்லை என்பதை பற்றி எனக்கு தெரியும், உச்ச நீதிமன்றமானது முடிவு செய்யக்கூடாது அப்படின்னு பிரியங்கா காந்தி அவர்கள் ராகுல் காந்திக்கு ஆதரவாக களம் இறங்கியிருக்கின்றார்கள். இராணுவத்தின் மீது அளவில்லாத பற்று கொண்டவர் தான் நம்முடைய ராகுல் காந்தி. அவருடைய கருத்தானது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, திரிக்கப்பட்டது. அதனால தான் இராணுவத்தின் மீது பழி போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்ய சமூக வலைதளத்திலும் சரி நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு சென்றிருக்கின்றார்கள் அப்படின்னு பிரியங்கா காந்தி அவர்கள் சொல்றாரு. எங்களை விடவா நாட்டை நேசிக்கிறவங்க, எங்களை விடவா வந்து பார்த்தீங்கன்னா இராணுவத்தை நேசிக்கிறவங்க யாராவது இருக்கிறாங்க? அதனால் நீங்கள் எத்தனை வழக்கு போட்டாலும் சரி ராகுல் காந்தி அவர்களுடைய கேள்வி கணைகளை பாஜக அரசாங்கத்தினால் முடக்கவே முடியாது. யார்கிட்ட வந்து யார் உண்மையான இந்தியனா கேட்குற? உச்ச நீதிமன்றத்தில் உட்காந்திங்கன்னு 2 நீதிபதிகள் தான் நான் உண்மையான இந்தியனா இல்லையான்னு முடிவு பண்ணுவாங்களா அப்படின்னு காட்டமான கருத்தை பிரியங்கா காந்தி அவர்கள் கேட்டிருக்கிறாங்க. ஒருவேளை பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து இன்னொரு இந்திரா காந்தியோ, அட பாருங்களேன், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஆதரவாக நீதிமன்றம் செயல்படவில்லை என்றால் உடனடியாக நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசருக்கு எதிராக கடிதம் எழுதி விடுகின்றார்கள் சாதிய நோக்கோடு. அது மட்டும் இல்லை, மதத்தை அடிப்படையாக வைத்து தீர்ப்புகள் எழுதப்படுகிறது அப்படின்னு சில வழக்குகளுடைய தீர்ப்பை எல்லாம் அடிப்படையாக வச்சு நீதியரசருக்கு ஒரு சாயத்தை பூசிடுறாங்க. அப்படி இல்லையா எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக கருத்து தெரிவித்து விட்டார்கள் என்றால் அவங்க யாரு எங்களை பார்த்து உண்மையான இந்தியனா என்று கேட்பதற்கு அப்படின்னு நீதிமன்றத்தையும் நீதியரசர்களையும் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்கப்பா. மொத்தத்தில் அரசியல் தலைவராக இருந்தால் எந்த ஒரு விசாரணை அமைப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அதிகார மட்டமாக இருந்தாலும் சரி, பணக்காரனா எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறானா சமூக நீதி பேசுறேன் என்று சொல்லிட்டு அம்பேத்கரை தன்னை துணைக்கு இழுச்சுக்கிறானா, காந்தி பேரை வச்சுக்கிட்டு கொள்ளடிக்கிறானா, அவனுக்கு ஆதரவாக நீதிமன்றம் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் எந்த மன்றத்தையும் நாங்கள் மதிக்க மாட்டோங்க. இந்தியாவே எங்களுக்கு சொந்தம். அடுத்தடுத்த தலைமுறைகள் இந்தியாவை நாங்கள் தான் ஆளணும். அடா டீ வித்தவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை ஆண்டுகிட்டு இருப்பான். என்ன இது மன்னராட்சி முறையில் போயிட்டு ஜனநாயக முறைப்படி புதிய புதிய தலைவர்கள் எல்லாம் எங்கிருந்தோ வராங்க, யார் யாரோ வராங்க. ஸோ இப்படி கலர் கலராக வர்றதும் மாநிலத்திலேருந்து மாநிலத்திலேருந்து ஆட்கள் வர்றதும் ஏற்றுக்கொள்ள முடியுமா? வழி வழியாக ஒரு குடும்பத்தின் பின்னணியில் இருந்து ஆட்சி கட்டிலுக்கு வரணும். என்னடா அவன் இன்னைக்கு அமித்ஷாங்கிறான், நாளைக்கு வந்து யோகி ஆதித்யனுங்கிறான், நாளான்னைக்கு அண்ணாமலைங்கிறான். இப்படி யார் யாரோ வந்து கட்சியை வழிநடத்துறதும் ஆட்சி படுகளை அமர்த்துறதும், ஆடா மக்கள் நம்பிக்கை எழுந்துருவாங்களே, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சுருவாங்களே, ஆடா மன்னராட்சியின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்றால் என்ன பண்ணுறது? அதனால் தனக்கு எதிராக பேசிட்டா நீதிமன்றத்துக்கு எதிராகவே பேச துணிஞ்சிடுவாங்க. ராகுல் காந்திக்கு எதிராக நீதிமன்றம் கருத்து தெரிவிச்சிச்சுன்னா ஜனநாயக முறைப்படி நீதிமன்றத்தில் ஒரு மனுவை போட்டு உச்ச நீதிமன்றமானது இந்த வழக்கில் தேவையில்லாத கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. நாங்கள் இந்த ஆதாரத்துடன் தான் நாங்கள் பேசியிருக்கிறோம். நாங்கள் கேட்டது ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய இடத்துல தான். நாங்கள் ஒன்றும் இராணுவத்திடத்தில் கேட்கல. உலகம் சிரிக்குது என்றால் உலகமாக சிரிக்க போது, உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தானே சிரிக்க போகிறாங்க. அதனால் இராணுவ வீரர்கள் அடி வாங்குகின்றார்கள் என்றால் அதுக்கு யார் காரணமாக இருக்கிறாங்களோ அவங்க மீது தான் நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறோம். அதனால் இராணுவத்தின் மீது குற்றச்சாட்டு வச்சதாக அர்த்தமாகுமா? எங்கள் மீது தேவையில்லாத கருத்துக்களை என்ன சொல்லலாம், ஏன் சொல்லலாம், எதுக்கு சொல்லலாம், அந்த வார்த்தைகளை திரும்ப பெறுங்க அப்படின்னு முறையாக கூட போய் உச்சநீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் பண்ணலாம். ஆனால் இவங்களுக்கு கருத்துரிமை இருக்குது. அந்த கருத்துரிமை எல்லை மீறி இருந்தால் கூட பரவாயில்ல, யாரை வேண்டுமானாலும் மிரட்டணுமா மிரட்டுவாங்க. குறிப்பாக நேரு குடும்பத்தில் இந்தியாவுக்கு எதிராகவும் இந்தியாவினுடைய நீதிமன்றங்களுக்கு எதிராகவும் இல்லை அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராகவும் என்ன கருத்தை வேண்டுமானாலும் தெரிவிப்பாங்க. ஏன்னா இவங்க தான் அந்நிய கைகூலியாச்சே. சர்வதேச நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா கருத்துரிமை என்ற போர்வையில் எல்லாரும் சப்போர்ட்டுக்கு வந்துருவாங்க. அதோட நம்ம நாட்டில் ஏகப்பட்ட பிரிவினைவாதிகள் இருக்கிறாங்களே, அந்த பிரிவினைவாதிகள் அத்தனை பேரும் இந்த காந்தி குடும்பத்தை தூக்கி பிடிப்பாங்க. அதனால தான் நீதிமன்றம் தொடர்பாக கூட பொது வழியில கருத்து தெரிவிக்கின்றார்கள் இவர்கள். இவர்கள் எதுக்குமே விசுவாசமாக இருக்க மாட்டாங்க, எதையுமே மதிக்க மாட்டாங்க. அதனால தான் நீதிமன்றம் பார்த்து பார்த்து கடைசியில் நீங்களாம் உண்மையான இந்தியனடா, இந்தியனாக இருந்தால் இப்படிலாம் பேசுவாடா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஆப்பு வச்சிருக்குது. ஸோ ஏகப்பட்ட பேர் காந்தி குடும்பத்துக்கு நாட்டின் மீது விசுவாசம் கிடையாது, சொத்தின் மீது தான் விசுவாசம் இருக்கிறது. அதனால தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் நாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த நாட்டையே சுதந்திரத்துக்கு பிறகு கொள்ளடிச்ச ஒரே கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் தான் யா. அதனால தான் ஏகப்பட்ட வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க இவங்க. இவங்க போய் நல்லவர்கள் வல்லவர்கள் சொல்லிவிட்டு நாட்டை நேசிக்கிறவங்கன்னு சொல்லிவிட்டு உத்தமர்கள்னு சொல்லிவிட்டு தேச பக்தர்கள் என்று சொல்லிவிட்டு காட்டிக்கிறாங்க. இவங்களாம் உண்மையான இந்தியனே கிடையாது அப்படின்னு பொதுப்படையாக கருத்து வைத்தது இன்னைக்கு நீதிமன்றத்தினால் உறுதி செய்யப்பட்டிருக்குது. இதுவே ராகுல் காந்தி அவருடைய அரசியல் வாழ்க்கையில் கரும்புள்ளி தான், ஆக சிறந்த ஆப்பு தான். என்னங்க நான் சொல்றது? நன்றி நண்பர்கள்.